சிவபெருமானே
அமுதன அமரரும் அறியார்
விண்ணகதேவரும் தன்னகுமாட்டா திருப்பொருளேனும் கொழுமடியோங்கள் மன்னகத்தே வந்து வாழ செய்தானே வந்திருப்ப
கோயில் கொண்டையும் பெருமான்
கோயில் கொண்டைய பெருமான் யாருன்னை அறிய பாரே
பாப்பதம் அண்டம் அனைத்து
இறைவா சிவ சிவா. பதிகம் இருபத்தி ஆறு அதிசய பத்து திருப்பெருந்துறையில் அருளிய மார்க்கு அரிய ஒன்னா செய்ய மேனையனே செய்வகை அறியே திருப்பெருந்துறை மேவிய சிவனே மேவிய சிவனே அழகுருமெல்லாம் என்பராய் இணைவார் என்னை கொள்ள நிற்க எங்கனையே எனக்குண்டாய் பண்பராய் உருடு ஒக்குமென்னை மறக்கணின் செவி இருப்பினும்
மிக்க இங்கனை ஏற்றன காண்டாய் பண்பராய் ஒக்கும் என் ஏன் செய்க நீ திரு செய்க என்றருளாய் சிறக்க நீ நீ புனல் நிலவிய
சிவனே.
மலை கையாலோடு மலரவன் அறியா வானவாமலை மாதொரு பாகா கலிக்கலாமிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே அழித்து வந்தனக்கு ஆவை என்றருளி அச்சம் தீர்த்து நின் அருட்பெரும் கடலில்.
தடியேன் உடையாய் உன் அடைக்கலமே.
பலவே செய்யும் என் சிறுமையனின்
யினால் பொறுப்பவனே அற போந்தவனே பங்கு கங்கை தடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேறு சிறுமையினின் பெருமையினார் பொறுப்பவனே அற பூம்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியையே அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் சென்று மாத இறை பொறை காம சுரவெறிய அழிகின்றனன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
தங்கவினோ பெருமான் அருள் புரியாய் உடை அங்கனே உடையாய் அடியேன்.
கூவிடுவாய் கும்பிட்டே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
நின்னருள் பெய்கழல் தாளிணைக்கே.
ஊரல் உமாபதியே போற்றி, ஊரும் கருணை உமையே போற்றி, ஊரல் உமாபதியே போற்றி, தேவர் கருளும் சிவனே போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாருமது கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம். ஓம் ஸ்ரீ ஸ்ரீமத் முனிராமதாச திருவடிகளே போற்றி போற்றி. சிவா ஐயா வந்து அலிமேல் மங்காபுரம், ஆந்திரா பக்கத்தில் அலிமேல் மங்காபுரத்தில் பிறந்து வளர்ந்தார். அவர் சில காலம் அங்கே தங்கியிருந்து ஆற்காடு பக்கத்தில் கண்ணமங்கலம் அச்சிதாசர் கிட்ட ஞான அங்கே சேர்ந்து அவர் பாடம் பயின்றார். அங்கே சில காலம் இருந்து அதுக்கப்புறம் ஐயா கிட்ட இருந்து தக்கோலம் வரேன்னு சொல்லிட்டு அனுப்ப அனுப்பி வச்சார் ஐயா. இங்கே வந்து பன்னெண்டு அடியார்கள் சீடர்கள் சேர்த்து ஐயா சேர்த்து கூட சேர்ந்து இருந்தார். அப்போ டைமில் ஐயா கிருஷ்ணப்பா சாமின்னு ஒருத்தர் மணிக்கார் இந்த கிராமத்துலேருந்து, அப்போ கிராம தக்கோலம் கிராமமாக இருந்தது. அந்த டைமில் அவர் தான் இந்த நிலம் ஃபுல்லாக அவர் இந்த மா மாந்தோப்பாக இருக்கும்போது ஐயா கேட்டார், நான் ஜீவசமாதி அடைய போகிறேன், எனக்கு இடம் வேணும்னு கேட்டார். சரி நான் இடம் தரேன் வாங்க ஐயான்ட்டு ஐயா அழைச்சிட்டு வந்தார். அழைச்சிட்டு வந்து இங்கேருந்து காட்டினார். அவர் எங்கே இருந்தாருன்னா சொக்கலிங்க மடம், தட்சிணாமூர்த்தி சொக்கலிங்க மடம் பக்கத்தில் அங்கே தான் தங்கியிருந்தார் ஐயா. அப்படி இருக்கும்போது கேட்டார், இது போல் நான் ஜீவசமாதி அடைய போகிறேன், எனக்கு இடம் வேணும்னு கேட்டார். அதுக்கு ஒரு இடம் காட்டினார் ஐயா. வந்து அங்கே ஆகும் போது ஜீவசமாதி ஆகும் போகிறதுக்காக அங்கேருந்து மேலத்தாளத்தோடு ஐயாவை மிருதங்க வாத்தியம், மேலதாளம் மிருதங்க வாத்தியம் மாலை போட்டு அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து இங்கே ஜீவசமாதி ஐயா இருந்தார்.
அப்படி அடைஞ்ச போது ஐயாவுடைய சீடர் கிருஷ்ணப்பசாமி அவரும் ஜீவசமாதி. இன்னொரு ஐயா இருக்கார், அவரு சரவணசாமி ஐயாவோட சீடர். ரெண்டு பேர் ஐயாவோட சீடர், ரெண்டு பேர், பன்னெண்டு பேர்ல ரெண்டு பேர் ஜீவசமாதி கூட ஐயா கூட.
இந்த இடத்துலயே இருக்குங்களா?
ஆமா, இங்க தற்போது மயானத்துல இருக்காரு ஐயா, தோக இருக்காரு கிருஷ்ணப்பசாமி பக்கத்துல.
ஓ! ம். ஆ சரிங்க ஐயா.
சின்ன பையன், ஒரு பதினஞ்சு வயசு இருக்கு எனக்கு. ப-, படிச்சுட்டு சொல்ல குரு பூஜைக்கு வந்துட்டு இருந்தேங்க.
ம், ம்.
வருவாங்க அடியாரில் வருவாங்க, நானும் வருவேன். அந்த டைம்ல எல்லாம் சேர்ந்து வருவேன். அப்படி வரும்போது ஐயா ரொம்ப மேடாக இருந்ததுனால சரி நம்மளும் வந்து எதனா பூஜை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஓராண்டு காலம் எனக்கு தெரியாது பூஜை பண்ண எனக்கு தெரியாது. வந்து தண்ணி கொஞ்சம் ஜலம் கட்டிட்டு ஐயா பூஜை பண்ணிட்டு போக சொல்லும். வெடிகாலம் ஒரு மூணு மணி டைம் தெரியாது, எந்த டைமுக்கு நான் வருவேன்னு தெரியாது.
ஓ!
எழுந்திருப்பேன் பத்து மணி ஒரு மணிக்கு எழுந்து வருவேன். வந்துட்டு ஐயா பூஜை பண்ணிட்டு நான் போயிட்டே இருப்பேன், வேலையை கொஞ்சம் ப-, பண்ணி பார்ப்பேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் உட்காந்த இடத்துல இருந்து ஐயா உட்காந்து தியானம் பண்ணிட்டு சொல்லு வெடிகாலம் ஒரு மூணு மணி யாருக்கும் தெ-, அதாவது யாரும் இல்லை, இங்கே வந்து அப்படியே நிசப்தமாக இருக்கும், உட்காந்து எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஐயா ரெண்டு கண்ணு திறந்து கா-, பார்த்தாரு. பார்த்த உடனே எனக்கு மெய் சேர்ந்து போச்சு. என்னங்க ஐயா ஒன்றும் புரியல எனக்கு, என்ன சொல்றது எது சொல்றது தெரியல. அந்த அந்த இதுவே இல்லை. நேராக போனேன் அம்மா கிட்ட அப்படியே உட்காந்து எழுந்து நேராக வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போயிட்டு அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இது போல் ஐயா ரெண்டு கண்ணை திறந்து பார்த்தாரு, பார்த்த உடனே எனக்கு ஒன்றும் புரியல, என்ன சொன்ன தெரியலன்னு. அம்மா நினச்சிக்கினாங்க இது போல் நான் போயிட்டா பையன் இப்படியே போயிடாம இருக்குது, அவங்க நினச்சிக்கிறா நமக்கு தெரியாது, நீ அங்கே போகாதே அப்படின்ட்டு தடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்பவும் ஐயா நினப்புல தான் இருந்தது. வீட்டுக்குள்ளேயே நான் அங்கேயே வீட்டாண்டியே இருந்தால் பூஜை பண்ணுவேன், அங்கே நினச்சிட்டு வரமாட்டேன். எனக்கு அம்மா சொன்ன வார்த்தைக்காக அங்கேயே இருந்து பூஜை பண்ணி டெய்லி இருப்பேன். அதுக்கப்புறம் தான் க-, திருமணம் ஆன பிறகு இங்கே வந்தேன். நான் வந்து ஐயா வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ரொம்ப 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 நன்றிங்க ஐயா.
சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம். திருப்பிரசாதம், திருநீர், எலுமிச்சம்பழம். இதை முக்கியமாக வாங்கும்போது இதை வந்து வீணாக்க கூடாது. ஏன்னு கேளுனா, எலுமிச்சம்பழத்தை நீங்கள் உடம்பு சரியில்லையோ, வீட்டில் ஏதோ பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும், இல்லை துரதிருஷ்டம் இருந்தாலும், வேற எதுனா அதாவது கண் திருஷ்டி வேற எதுனா இருந்தாலும் இந்த பழத்தை எடுத்து போயிட்டு வீட்டுக்கு மஞ்சள் துணியாடி வச்சு கட்டி வாரந்தோறும் இது கற்பூரமோ இல்லை ஊதுவத்தியோ தேவாரமே காட்டினா போதும், அது செஞ்சிடும்.
வாசல்ல.
அப்படி உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கட் பண்ணி பழத்தை ரெண்டாக சாப்பிடணும், ரெண்டு வேளையும் சாப்பிடணும். ஒரு வேளை சரி ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டுனா எப்படி ஆகட்டும் நோயே சரியாயிடும். அப்படி சரியாகலைன்னா திருநீர் எடுத்து காய் கைப்படாத ஜலம் கொண்டு ஒரு கால் டம்ளர் அதில் மூணு சிட்டிக்கு போட்டு ஐயாவை திருப்பேரை நினச்சிக்கிட்டு ஊதவத்தியோ இல்லை கற்பூரம் ஆரத்தி எடுத்துட்டு அதை எடுத்து குடிச்சிங்கன்னா எப்படியா ஜுரமோ தலைவலியோ எந்த நோயும் இருக்காது, சரியாக போடும். அதே போல் எங்கேயாவது நமக்கு போகணும், நல்ல காரியம் நிறைய நிறைவேறணும். அப்படி நிறைவேறணும்னா ஐயாவை திருநீர் எடுத்துக்கிட்டுன்னு போனோம்னா அந்த காரியம் ஜெயமாகும். இந்த கனியை எப்படி வாங்குறவங்க பிள்ளை பேர் இல்லாதவங்களுக்கு பிள்ளை பிறந்திருக்கு, வந்திருக்காங்க நிறைய பேர். சிவா திருச்சிற்றம்பலம், சிவா.
அற்புதம் ஐயா, அற்புதம். சிறப்புங்க ஐயா.